Praise the Lord. கர்த்தர் நல்லவர். மீண்டுமாய் இந்த வீடியோ மூலமாய் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் ஆவியானவருடைய துணையோடு நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் புதிதான ஒரு காரியத்தை கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருவாராக. தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸோ இன்றைக்கு வேதத்தில் உள்ள ஏழு பண்டிகைகளை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த பண்டிகைகள் எல்லாம் கர்த்தராகிய தேவன் யூதர்களுக்கு இல்லைன்னா பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த பண்டிகைகள். இதை ஏன் நாம் தியானிக்க வேண்டும், அதுல அப்படி முக்கியமான காரியங்கள் என்ன இருக்கிறது என்று சொல்லிதான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ வேதத்தில் லேவியராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதை எடுத்துக்கொண்டால் அதுல வேதத்தில் ஏழு பண்டிகைகள் இருக்கிறது. அந்த ஏழு பண்டிகைகளின் காரியங்களை இந்த இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்க முடியும். ஸோ ஒவ்வொன்றாக நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஸோ முதலாவது எடுத்துக்கொள்ளலாம் லேவியராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். முதலாம் மாதம் பதினாலாம் தேதி அந்தி நேரம் ஆகிற வேளையிலே கர்த்தரின் பஸ்கா பண்டிகையும் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ வேதத்தில் இருக்கிற கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த முதல் பண்டிகை எது அப்படின்னா இந்த பஸ்கா பண்டிகை. இந்த பஸ்கா பண்டிகை குறித்து ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோஸ்ல முந்தின வீடியோக்கள்ல அநேக காரியங்களை நாம் பார்த்திருந்தாலும் ஒரு சில முக்கியமான ஆழமான காரியங்களை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இந்த பஸ்கா பண்டிகை என்றால் என்ன என்று சொல்லி நமக்கு தெரியும். இந்த மோசேவை ஆண்டவர் எகிப்து தேசத்திற்குள் அனுப்பி பத்து வாதைகளை செய்கிறார். ஒன்பது வாதைகளை செய்து பத்தாவது வாதையை செய்யும் பொழுது ஆண்டவர் மோசே மூலமாய் ஜனங்களுக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து அதை வெட்டி அதோடைய ரத்தத்தை நிலை கால்களில் நீங்கள் பூச வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அதோடைய இறைச்சியை நீங்கள் சமைத்து நீங்கள் சாப்பிட வேண்டும் குடும்பமாக உட்கார்ந்து. அப்போ இந்த பத்தாவது வாதையில ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறார், இல்லை என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, எகிப்து தேசத்தில் உள்ள எல்லா முதல் பேரான குமாரர்களையும் இல்லைன்னா எல்லா மூத்த பிள்ளைகளையும் ஆண்டவர் சங்காரம் செய்ய போகிறார். அந்த காரியத்தை தான் ஆண்டவர் இவர்களுக்கு சொல்லுகிறார். ஸோ ஒரு சங்கார தூதன் வந்து இந்த காரியத்தை செய்ய இருக்கிறான். அப்போ இவங்க என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா, அந்த ஆட்டை அடித்து நிலைக்கால்கள் ரத்தத்தை பூசி அந்த இறைச்சியை இல்லைன்னா அந்த மீட்டை அவங்க வந்து சமைத்து சாப்பிடும் பொழுது ஒரு சங்கார தூதன் என்ன பண்ணுவான் என்றால் இந்த எகிப்து தேசம் முழுவதும் அப்படியே கடந்து வருவான். வரும்பொழுது எந்தெந்த வீட்டில எல்லாம் வந்து அந்த ரத்தம் இருக்கிறதோ அதை தாண்டி போய்விடுவான். அதுதான் வந்து இங்கிலீஷ்ல என்னவா சொல்றாங்கன்னா அந்த பாஸ் ஓவர் அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஸோ தாண்டி செல்லுதல், அதைத்தான் ஆங்கிலத்தில் வந்து பாஸ் ஓவர் என்று சொல்லுகிறார்கள். தமிழ்ல நம்ம வந்து பஸ்கா பண்டிகை என்று சொல்லுகிறோம். அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த எகிப்து தேசத்தில் சாப்பிட போகிற கடைசி ஆகாரம் இதுதான். அப்போ இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு ஒரு ஆஃபீஸ்ல இருந்து நம்ம ரிலீவ் ஆகிறோம் அப்படின்னு வைங்களேன். அந்த ரிலீவ் ஆகிற நமக்கு அந்த ஆஃபீஸில் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி வைப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் போட்டு நம்மளை குறித்து நல்லா பேசி இவ்வளோ இவ்வளோ வருஷம் வேலை செய்தார், இவ்வளோ காரியங்களை செய்தார் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி வைப்பாங்க பாருங்களேன். அதே போல தேவனாகிய கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வருவதற்கு ஒரு பெரிய ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி இல்லைன்னா ஒரு ஃபேர்வெல் காரியத்தை செய்கிறார். அதுதான் இந்த பத்தாவது வாதையும் இந்த பஸ்காவின் காரியம் என்று சொல்லி நமக்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ இப்போ இரவு எல்லாரும் உட்கார்ந்து பயங்கர சந்தோஷமா பயம் இல்லாம சாப்பிட்றாங்க. ஏன் சாப்பிட்றாங்க அப்படின்னா, நாளையிலிருந்து அவர்கள் எங்கே கடந்து செல்ல போகிறார்கள் என்றால், கர்த்தர் அவர்களுடைய தகப்பனாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு வாக்கு பண்ணின தேசமாகிய கானான் தேசத்திற்கு நேராக பிரயாணம் செல்ல போகிறார்கள். ஸோ இவங்க இங்க எகிப்து தேசத்தில் சாப்பிடுகிற கடைசி ஆகாரம் இதுதான். இதற்கு பிறகு எல்லாரும் இங்கிருந்து அடுத்த நாள் பிரயாணம் ஆரம்பிக்க போகிறார்கள். எதற்கு நேராக? கானானுக்கு நேராக. அதனால எல்லாரும் வந்து அந்த காரியத்தை செய்கிறார்கள். சரி, இப்ப ஆண்டவர் அந்த பஸ்கா அன்றைக்கு அவர்கள் என்ன பண்ணணும்னா அந்த இரவுல அவங்க வந்து அந்த ஆகாரத்தை சாப்பிட வேண்டும். நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துருக்கிறோம், நம்முடைய நாள் வந்து பகல்ல தான் வந்து ஆரம்பிக்கிறது. பகல் என்றால் இரவு பன்னெண்டு மணிலிருந்து அடுத்த நாள் பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் தான் வந்து நம்மளுக்கு ஒரு நாள். ஆனால் இந்த யூதர்களுடைய ஒரு நாள் கணக்கு எப்படி என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். அவர்களுக்கு மாலை ஆறு மணிக்கு ஒரு நாள் ஆரம்பமாகி மீண்டும் அடுத்த மாலை ஆறு மணிக்கு தான் வந்து ஒரு நாள் ஆரம்பமாகும். அப்போ இந்த பஸ்காவை வந்து ஆண்டவர் எப்போ சொல்லுகிறார் என்றால், வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு இவங்க என்ன பண்ணணும்னா பஸ்காவை ஆசரிக்க வேண்டும். அப்போ வெள்ளிக்கிழமை தான் வந்து அவங்களுக்கு வந்து ஆறு மணிக்கு தான் பஸ்கா ஆரம்பிக்கிறது, ஒரு நாள் ஆரம்பிக்கிறது. அப்போ நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் உணவு, அதாவது ஒரு நாளில் முதல் ஆகாரம் வந்து நமக்கு பிரேக்ஃபாஸ்ட். ஆனால் யூதர்கள் இப்படி இருக்கிறதுனால, இப்படி லூனார் கேலண்டர், அதாவது சந்திரனை அடிப்படையாய் வைத்து காரியங்களை செய்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு நாளுடைய முதல் ஆகாரம் எது அப்படின்னா நைட்டு சாப்பிடுகிற டின்னர். அதைத்தான் வந்து வேதத்துல நம்ம ரா போஜனம் என்று சொல்லுகிறோம். ஸோ இந்த ரா போஜனத்தப்போ ஆறு மணிக்கு அந்த பஸ்கா ஆரம்பித்த உடனே, வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு அந்த பஸ்கா ஆரம்பித்த உடனே ஆடையும் அந்த அப்பத்தையும் எல்லாம் என்ன பண்ணணும்னா சாப்பிட ஆரம்பிக்க வேண்டும். அதைத்தான் கர்த்தர் சொல்லியிருந்தார். இப்போ ஆறு மணிக்கு இவங்க சாப்பிட ஆரம்பிக்கணும்னா இந்த ஆட்டை இவங்க என்ன பண்ணணும்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மூன்று மணிக்கே இவங்க என்ன பண்ணணும்னா அதை வெட்டி அதை சுத்தம் செய்து அதை சமைக்க எல்லா காரியங்களும் ஆயத்தப்படுத்தினால்தான் ஆறு மணிக்கு பஸ்கா ஆரம்பித்த உடனே இவங்க என்ன பண்ண முடியும், உட்கார்ந்து குடும்பமாக உட்கார்ந்து இவங்க வீட்டுக்குள்ள பயம் இல்லாமல் சாப்பிட முடியும். அப்போ இந்த மூன்று மணிக்கு தான் இந்த ஆடை அவர்கள் அடித்திருக்க வேண்டும்.
இந்த மூன்று மணி என்கிற காரியத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அந்த காரியத்திற்கு நம்ம பின்னாடி வரலாம். இப்போ இந்த ஆடு எதை குறிக்கிறது அப்படின்னா, நமக்காக பலியாய் ஆட்டை போல தன்னுடைய ஜீவனை தந்த ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசுவை நமக்கு அடையாளமாக சொல்லுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் அப்பத்தையும் அவர்கள் சாப்பிட்டார்கள். அப்ப அந்த அப்பமும் எதுதான்னா நாம் ஆராதிக்கிற இயேசுதான். இயேசுவே சொல்லியிருக்கிறார், ஜீவ அப்பம் நானே. அப்போ ஆண்டவர் தான் இந்த அப்பத்தையும் இந்த இறைச்சி இல்லைன்னா இந்த ஆட்டுக்குட்டியையும் வந்து அடையாளப்படுத்துகிறதா இந்த புஸ்தகத்துல நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போ இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் எவ்வளவு மணிக்கு எந்த நாள் அன்றைக்கு சிலுவையில் மரித்தார் என்று சொல்லி பார்த்தால் சரியாக மதியம் மூன்று மணிக்கு அவர் மரித்திருக்கிறார். ஏன் மூன்று மணிக்கு அவர் மரிக்க வேண்டும் அப்படின்னா, நல்லா கவனிங்க, இந்த பஸ்கா ஆடு எப்பொழுது அடிக்கப்படுகிறதோ, அதாவது பழைய ஏற்பாட்டில் யாத்ராகமத்தின் புஸ்தகத்தில் இவர்கள் செய்ய ஆரம்பித்த காரியம் எப்பொழுது மூன்று மணிக்கு ஆடு அடிக்கப்படுகிறதோ அதே போல இயேசுவும் சிலுவையில சரியாக மூன்று மணிக்கு தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். இதுக்கப்புறம் தான் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க பாருங்க. இந்த இயேசு இந்த யூதர்களால் கைது செய்யப்பட வேண்டும். அதுக்கு அடுத்தது வந்து சிலுவையில் அறைந்து அவரை வந்து இவர்கள் கொலை செய்ய வேண்டும். இதுதான் வந்து இந்த பூமி தோன்றுவதற்கு முன்பதாகவே தேவனுடைய திட்டமாக இருந்தது. அப்ப இயேசு இந்த பூமிக்கு வந்துட்டாரு, எல்லாம் ஓகே. மூன்றரை வருஷம் ஊழியத்தை செய்து முடித்தார். இப்ப மூன்றரை வருஷம் ஊழியத்தை செய்து முடித்ததற்கு பிறகு அவர் வந்து இப்ப சிலுவையில் மரிக்க வேண்டும். ஆனால் இதுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பஸ்கா ஆடு யாத்ராகமத்தில் எப்ப அடிக்கப்படுகிறது என்றால் இந்த மூன்று மணிக்கு ஆடு அடிக்கப்பட வேண்டும். ஆனால் இயேசுவை பாருங்க, அவங்க மூன்று மணிக்கு அடிச்சு கொலை செய்கிறார்கள், அது நமக்கு தெரியும். ஆனால் இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, இந்த யூதர்கள் எல்லாரும் இந்த பஸ்கா பண்டிகையை பாருங்க, பயங்கர கோலாகலமாக, பயங்கர ஆரவாரத்தோடு, பயங்கர கொண்டாட்டமாக இந்த பஸ்கா பண்டிகையை அவர்கள் வந்து ஆசரித்து கொண்டு வந்திருந்தார்கள். அப்போ அவங்க இப்படி ஆசரித்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த பஸ்கா பண்டிகைக்கு முன்பதாக ஒருவரையும் என்ன பண்ண மாட்டாங்கன்னா கொலை செய்ய மாட்டார்கள், ஒருவருக்கும் தண்டனை தர மாட்டாங்க. இப்போ உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளுங்க, இப்ப நம்ம வீட்டிலேயே ஒரு ஒரு குடும்ப ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு வைங்களேன், ஒரு மேரேஜோ ஒரு வெட்டிங்கோ இருக்கு. நம்ம வீட்டில் வந்து ஒரு வெட்டிங் நடக்க போகுது. இப்போ அந்த வெட்டிங்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து திடீரென்று சொல்லி கால் வலி இல்லை ஒரு இடுப்பு வலி தாங்கவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு இடுப்பு வலி அப்படின்னா என்ன பண்ணுவோம்? சரி, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வெட்டிங்கை இந்த திருமணத்தை முடிச்சுட்டு அதற்கு பிறகு நம்ம என்ன பண்ணலாம், திருமணத்தை முடிச்சு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட போய் ஸ்கேனோ எக்ஸ்ரேவோ எடுத்துக்கலாம், இந்த பண்டிகை முடியட்டும், அது வரைக்கும் என்ன பண்ணலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே டேப்லெட்டை போட்டு அப்படியே பெயின் கில்லர்லாம் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஓடுவோம் பாருங்களேன். அதே மாதிரிதான் இஸ்ரவேல் ஜனங்கள் இயேசுவின் காலகட்டத்தில் ஒரு மனநிலைமையில் இருந்தார்கள். அப்போ ஆனால் இயேசுவுடைய சித்தம், பிதாவாகிய தேவனுடைய சித்தம் என்னன்னா, இந்த பழைய ஏற்பாட்டில் எப்படி கரெக்டா பஸ்காக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்பதாக அந்த ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டதோ அதே போல இயேசுவும் அடிக்கப்பட வேண்டும். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நிலைமையில் இல்லை. ஏன்னா அவங்க எல்லாரும் ஒரு கொண்டாட்டத்துல இந்த ஒரு பெரிய ஒரு ஒரு பண்டிகையை ஆசரிக்க வேண்டும் என்கிற ஒரு காரியத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ மத்தேயு இருபத்தி ஓராவது அதிகாரத்திலிருந்து நீங்க காரியங்களை எடுத்து வாசித்தால் நமக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருக்கும். என்ன ஆச்சரியம்னா, இப்போ ரெண்டு காரியங்கள், ஒரு பக்கம் யாரையும் கொலை செய்ய மாட்டோம், எது வரைக்கும்? இந்த பஸ்கா பண்டிகை முடிகிற வரைக்கும் யாரையும் நாங்கள் தண்டிக்க மாட்டோம், கொலை செய்ய மாட்டோம், அவங்கள ஜெயிலில் போட்டுருவோம், பிரிசனில் போட்டுருவோம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா அவர்களை எடுத்து அதுக்கப்புறம் விசாரித்து காரியங்களை செய்யலாம் அப்படிங்கிற மனநிலைமையில இருக்கிற யூதர்கள். ஆனால் மறுபக்கம் இயேசுவுக்கு என்ன பண்ண வேண்டும்? கரெக்டாக வந்து பஸ்கா பண்டிகைக்கு முன்பதாக அந்த மூன்று மணி மத்தியானம் இவர் வந்து சிலுவையில் ஜீவனை விட வேண்டும். அப்போ இவங்க ரெண்டு கூட்டத்தார் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கூட்டத்தாரில் என்ன காரியங்கள், யாருடைய காரியங்கள் நிறைவேறினது என்று சொல்லி பார்த்தால் நமக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருக்கும். மத்தேயு இருபத்தி ஓராவது அதிகாரத்திலிருந்து எடுத்து பார்த்தால் பாருங்க, இந்த யூதர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, உலகத்தில் எங்க சிதறி கடந்தாலும் இந்த பஸ்கா பண்டிகைக்கு அவர்கள் எங்கே வர வேண்டும் என்றால் இந்த எருசலேமில் இருக்கிற தேவாலயத்திற்கு வர வேண்டும். இவங்க எப்ப வருவாங்க அப்படின்னா பஸ்கா பண்டிகைக்கு ஒரு வாரத்துக்கு முன்பதாகவே வந்து விடுவார்கள். அப்போ இந்த பஸ்கா பண்டிகைக்கு ஒரு வாரத்துக்கு முன்பதாய் வருகிறவர்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் இரண்டு மாதங்கள் இவர்கள் எங்கே தான் இருப்பாங்கன்னா எருசலேமிலே இருப்பாங்க. எல்லாரும் கூடாரம் அமைத்து, ஒருவேளை பணக்காரங்களா இருந்தாங்கன்னா ஒருவேளை ஹோட்டல்ஸ், லாட்ஜ் அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. மற்றவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எருசலேமை சுற்றி நிறைய மலைகள் இருக்கும். அந்த மலைகளில் சின்ன சின்ன கூடாரம் போட்டு லட்சக்கணக்கான யூதர்கள் உலகம் முழுவதிலும் இருந்து இந்த எருசலேமுக்கு வருவார்கள். எதற்குன்னா பஸ்காவை ஆசரிக்கும்படியாக. இதுக்கு வேத வேதத்தில் ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது. இந்த இயேசு பாருங்க, கழுதை மேல ஏறி வருகிறார். அப்ப பாருங்க, ஏராளமான யூதர்கள் இருந்தார்கள். எல்லாரும் பாருங்க, தாவீதின் மைந்தனுக்கு ஹோசன்னா என்று சொல்லி ஆண்டவரை துதித்து பாடுகிறார்கள். நல்லா கவனிங்க, இந்த எருசலேமில் இருக்கிறவர்கள் மாத்திரம் இருந்திருந்தார்கள் என்றால் இந்த இயேசு யார் என்று சொல்லி அவர்களுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஆனால் இப்ப எருசலேமுடைய நிலைமை என்னன்னா, உலகத்தில் இருக்கிற நிறைய யூதர்கள் இப்ப வந்து எங்க வந்து குமிந்திருக்கிறார்கள் அப்படின்னா எருசலேமில் இருக்கிறார்கள். அப்போ யாரு எவர்கள் என்று சொல்லி யாருக்குமே தெரியாது. பயங்கரமான கூட்டம், பயங்கரமான கிரௌட் இருக்கிற ஒரு எருசலேமில் இப்ப இயேசு வந்து என்ன பண்ணுகிறார் என்றால் கழுதை மேல வந்து அவர் வந்து வருகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இது மாத்திரமல்லாமல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த பெந்தெகோஸ்தே நாள் அன்றைக்கு இந்த நூத்தி இருபது பேர் மேல ஆவியானவர் இறங்கும் பொழுது அந்த தேசத்தில் எல்லாம் அந்த எருசலேம் பட்டணத்துல நிறைய யூதர்கள் இருந்தார்கள். அவங்கெல்லாம் யாருன்னா எருசலேமில் இருக்கிற யூதர்கள் மாத்திரம் அல்ல, அநேக தேசத்தில் பரவி கிடந்த யூதர்கள் இந்த பஸ்காவை ஆசரித்து அப்படியே ஐம்பது அறுபது நாட்கள் கழித்து இந்த பெந்தெகோஸ்தே நாளையும் ஆசரிக்கும்படியாக அங்கேயே இருக்கிறாங்க. அந்த ஜனங்கள் தான் அப்போஸ்தல நடவடிக்கைகளையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப பாருங்க, இதுல இருந்து என்ன தெரிகிறது? யூதர்கள் இரண்டு மாதங்கள் குறைந்தது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பஸ்காவை ஆசரிக்க வருகிறவர்கள் அப்படியே அடுத்த ஒரு ரெண்டு மூன்று பண்டிகைகளை முடித்து கடைசியா நான்காவது பண்டிகை அப்படியாகிய அந்த பெந்தேகோஸ்தே பண்டிகையும் முடிச்சுட்டு ரெண்டு மாதங்கள் கழித்து தான் மீண்டும் தங்களுடைய சொந்த தேசங்களுக்கு, மற்ற தேசங்களுக்கு, வெளியூருக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடந்து செல்வார்கள். சரியா? ஸோ இப்போ முதல்லயே நம்ம பார்த்தோம், இயேசு கரெக்டாக பஸ்காவுக்கு முன்பதாக மரிக்க வேண்டும். ஆனால் இந்த யூதர்கள் எல்லாரும் பஸ்கா அப்போ வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா, யாரையும் நாங்கள் வந்து தண்டிக்க மாட்டோம் அப்படிங்கிற மனநிலைமையில் இருக்கிறார்கள். இப்போ இவர்களுடைய மனநிலைமையை மாற்றும்படியாக இயேசு என்னை நீங்கள் கொலை செய்தே ஆக வேண்டும் என்பதற்காக ஒரு சில காரியங்களை செய்கிறார். இதுதான் நமக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். சரியா? அப்ப நல்லா கவனிங்க, இயேசு இவர்கள் என்னை கொலை செய்ய வேண்டும், அதாவது பஸ்கா பண்டிகைக்கு முன்பதாகவே என்னை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து ஒரு சில காரியங்களை செய்கிறார். என்னென்ன செய்தார் அப்படின்னா, முதலாவது ஒரு கழுதையின் மேல் ஏறி ஆண்டவர் இந்த எருசலேமுக்குள்ள வருகிறார். எருசலேமுக்குள்ள வரும்பொழுது பாருங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தது போல லட்சக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறார்கள். யாரு எந்த ஊரு எவன் ஏது ஒண்ணுமே நமக்கு தெரியாது. பயங்கரமான கூட்டம் அப்படிதான் இருக்கு எருசலேம். அப்ப இப்ப வரும்பொழுது இயேசு ஒரு பெரிய ஒரு கிளர்ச்சியை உண்டு பண்ணும்படியாக, ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும்படியாக ஆண்டவர் இந்த கழுதை மேல வரும்பொழுது என்ன பண்ணுகிறார் என்றால், சீஷர்களை பார்த்து தாவீதின் மைந்தனுக்கு ஹோசனா என்று சொல்லி கத்த சொல்லுகிறார். உடனே எல்லாரும் கத்த ஆரம்பிச்ச உடனே கூட்டத்தோடைய கூட்டமாக ஜனங்களும், ஓ யாரோ ஒரு பெரிய ஒரு ஆள் வராரு போல, பெரிய ஒரு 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 மனிதன் வராரு போல அப்படின்னு சொல்லி எல்லா ஜனங்களும் என்ன பண்றாங்கன்னா, அவர்களும் தாவீதின் மைந்தனுக்கு ஹோசனா என்று சொல்லி யாரு என்னன்னே இயேசுவை குறித்து அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. எல்லாரும் குருத்தோலை எடுத்து அசைத்து அவருக்கு முன்பதாக தங்களுடைய துணிகள் எல்லாம் விரித்து அவரை வரவேற்கிறார்கள். இப்ப இப்படி வரவேற்கும் பொழுது இந்த யூதர்களுடைய தலைவர்கள் யாரு அப்படின்னா அன்னா காய்பா. இவங்க அண்ணாவும் காய்பாவும் யாருன்னா அவங்க தான் பிரதான ஆசாரியர்கள். அவர்களுக்கு ஒரு செய்தி போகிறது, இங்க பாருங்க, எருசலேமுக்குள்ள யாரோ ஒருத்தன் கழுத மேலே வருகிறான், எல்லாரும் அவனை வந்து அப்படியே வந்து வரவேற்கிறாங்க, யாருன்னு தெரியல அப்படின்னோடனே அண்ணா காய்பா சொல்லியிருப்பாங்க, சரி யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, இப்போ நம்ம பஸ்கா பண்டிகை ஆசரிக்கிற அந்த பிஸியில இருக்கிறோம், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல அந்த பஸ்கா பண்டிகை வரப்போகுது, அதனால யாரா இருந்தாலும் இந்த பண்டிகை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, அடுத்த நாள் அடுத்த செய்தி வருகிறது. ஒருவன் இந்த தேவாலயத்திற்குள்ள புகுந்து அங்க இருக்கிற அந்த காசு பணம் மாற்றுகிறவர்கள், அடுத்தது புறா, மற்றபடி பலி செலுத்த வேண்டிய ஆடு காரியங்கள் எல்லாத்தையும் விற்கிறவர்கள், பணம் மாற்றுகிறவர்கள் எல்லாத்தையும் போட்டு அடித்து உடைத்து எல்லாத்தையும் பயங்கர ரகளை செய்து கொண்டிருக்கிறார் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வருகிறது. உடனே இவங்க விசாரிக்கிறாங்க, யார் அப்படின்னா, நேத்து ஒருவன் வந்து அந்த கழுத மேலே ஏறி உள்ள வந்தான் பாருங்களேன், தாவீதின் மைந்தனுக்கு ஹோசனான்னு பாடினாங்களே அவனே தான் இது அப்படின்னோடனே, ஓ அவனா, அவனை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் என்ன பண்ணணும், அந்த இயேசுவை, இயேசுன்னு அவங்களுக்கு தெரியாது, ஸோ அவங்க ஒருவேளை சொல்லியிருக்கலாம், அவரை கொஞ்சம் என்ன பண்ணியிருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்க்கணும், ஓகே சரி பார்க்கலாம், பண்டிகை இருக்குது அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம், பண்டிகை நேரத்தில் பிரச்சனை வேண்டாம்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாயந்தரத்தில் அடுத்த செய்தி வருகிறது. என்ன செய்தி அப்படின்னா, ஒருவன் வந்து எல்லா ஜனங்களையும் கூப்பிட்டு என்ன பண்ணுகிறான் என்றால், நீங்கள் வந்து பயங்கரமா ஆசரிக்கிறீங்களே இந்த பண்டிகையெல்லாம், இந்த இவ்வளோ பெரிய தேவாலயம் சொல்றீங்களே, இந்த தேவாலயத்துல ஒரு கல் மேல் இன்னொரு கல் இராதபடிக்கு முற்றிலுமாய் உடைக்கப்படும், ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு முற்றிலுமாய் வந்து அது டெஸ்ட்ராய் பண்ணப்படும் என்று ஒருவன் வந்து சொல்லி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த பிரதான ஆசாரியர்களாகிய அண்ணா காய்பாக்கு பயங்கர கோபம். யார் அது அப்படின்னோடனே சொல்றாங்க, முந்தா நேத்து கழுதையில வந்தானே, அடுத்தது நேற்று தேவாலயத்தில் பூந்து பயங்கர ரகளையெல்லாம் பண்ணி பிரச்சனை பண்ணானே, அதே மனிதன் தான். உடனே அவங்களுக்கு பயங்கர கோபம், அவனை சும்மா விடக்கூடாது, ஏன்னா இன்னும் ஒரு வாரத்தில் இந்த தேவாலயத்தை பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி பஸ்கா பண்டிகைக்கான எல்லா ஆயத்தங்களும் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு நல்ல நேரத்தில் இந்த தேவாலயம் இடிக்கப்படும் சொல்லி எல்லா ஜனங்களுக்குள்ளேயும் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கிறானே, அவனை சும்மா விடக்கூடாது என்று சொல்லும் பொழுது இன்னொருத்தன் ஓடி வரான். ஓடி வந்து, ஐயா, ஒருவன் சந்தையில உட்கார்ந்து பயங்கரமாக பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறான், அநேக ஜனங்கள் உட்கார்ந்து பிரசங்கத்தை கேட்கிறார்கள். என்ன பிரசங்கம் பண்ணுகிறான் அப்படின்னா, பரிசேயர்களுக்கு ஐயோ, சதுசேயர்களுக்கு ஐயோ, அவர்கள் எல்லாரும் மாய்மாலக்காரர்கள், எல்லாரும் ஜனங்களை ஏமாற்றுகிறவர்கள் என்று சொல்லி நமக்கு விரோதமாய் ஒருவன் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறான். யார் என்று சொல்லி விசாரித்தால், யார் கழுதையின் மேல் வந்தாரோ, யார் தேவாலயத்தில் உள்ள பூந்து பயங்கர பிரச்சனை செய்து அடிதடியில் ஈடுபட்டாரோ, மூன்றாவது யார் வந்து தேவாலயம் இடிக்கப்படும் என்று சொன்னாரோ அவரேதான் இவர் என்று சொல்லி கண்டுபிடித்த உடனே இந்த அண்ணா காய்பாக்கு பொறுக்கவே முடியவில்லை. அவங்க இப்ப என்ன யோசித்தாங்கன்னா, பஸ்காவது பண்டிகையாவது இதெல்லாம் அடுத்ததை பார்க்கலாம், முதல்ல அந்த மனிதனை பிடிக்கிறோம், அந்த மனிதனை பிடித்து கொலை செஞ்சதுக்கு அப்புறம்தான் இந்த பண்டிகையை எங்களால் என்ன பண்ண முடியும், நிம்மதியா சந்தோஷமா ஆசரிக்க முடியுங்கிற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனாலதான் இவ்வளோ பண்டிகையின் மத்தியிலையும் அவங்க என்ன பண்ணலைன்னா, அதெல்லாத்தையும் கான்சன்ட்ரேட் பண்ணாம யூதாசை கூப்பிட்டு யார் அந்த இயேசு என்று சொல்லி கண்டுபிடிக்கும்படியாக அவனுக்கு காசு கொடுத்து லஞ்சமெல்லாம் கொடுத்து காரியத்தை செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப பாருங்க, இயேசு அந்த நாள் அன்றைக்கு மரிக்க வேண்டும் என்பதில் மிக தீவிரமாக இருந்தார். அதற்கு ஆயத்தம் பண்ணும்படியாக தான், அதற்கு இந்த யூதர்களே வந்து பஸ்காக்கு முன்பதாக இயேசுவை கொலை செய்யும்படியாக தான் இத்தனை டிராமாவும் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார் என்றால் செய்கிறார். டிராமா என்றால் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, இத்தனை காரியங்களையும் அவர் வந்து செய்கிறார். சரியா? ஓகே. அப்ப பாருங்க, மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல நம்ம ஒரு வசனத்தை வாசித்தால் நமக்கு இந்த காரியம் தெளிவாக புரியும். வாசிக்கலாம். ஐந்தாவது வசனம். ஆகிலும் ஜனங்களுக்குள்ளே கலகம் உண்டாகாத படிக்கு பண்டிகையிலே அப்படி செய்யலாகாது என்றார்கள். அப்ப பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்க, டேய் ஜனங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடும், யாரோ ஒருத்தனை பிடிச்சி கொலை செய்கிறார்கள் என்று சொல்லி பெரிய இந்த பண்டிகையுடைய அந்த மூடே ஸ்பாயில் ஆயிரும், அதனால வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு இதெல்லாம் செய்ததற்கு பிறகு அவர்களால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. அவர்கள் இயேசுவை கொலை செய்துட்டு தான் அடுத்த வேலையை நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லி அடுத்தது இயேசுவை பிடிக்கிறார்கள். இரவோடு இரவாக, அதாவது வியாழக்கிழமை இரவு இயேசுவை பிடிக்கிறார்கள். அப்புறம் இரவு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா தேவாலயத்திற்கு கீழே பேஸ்மெண்ட்ல ஒரு ஜெயில் மாதிரி வைத்திருந்தார்கள். சான்ஹெரிடின் அப்படிங்கிற ஒரு கவுன்சில் இருந்தது.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவரை வந்து சிறையில் வைத்திருந்தார்கள். அடுத்த நாள் பாருங்க, காலையில் எழும்புன உடனே இயேசுவை பிலாத்து கிட்ட கொண்டு போறாங்க, அங்கிருந்து ஏரோது கிட்ட கொண்டு போறாங்க, திரும்பி பிலாத்து கிட்ட கொண்டு வராங்க. ஏன்னா இவங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. இயேசு இப்படியெல்லாம் பேசணும்னா இவரை வந்து சும்மா விடக்கூடாது, இவரை கொலை செஞ்சுட்டு தான் நாங்கள் வந்து பண்டிகையை கொண்டாடுங்கிற அளவுக்கு அவர்களை இயேசு கிறிஸ்து அந்த அளவுக்கு அவர்களை கொண்டு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இயேசு தான் மரிப்பதில் ஏன் இவ்வளவு ஆர்வமாய் இருந்தார்? ஏன் அந்த நேரத்துல தான் மரிக்கணுமா? ஏன் அந்த மத்தியானத்துல தான் பஸ்காக்கு முன்னாடி தான் மரிக்கணுமானா? ஆமா, அப்படிதான் மரித்து ஆக வேண்டும். ஏன்னா பழைய ஏற்பாட்டில் இருக்கிற பண்டிகைகள் எல்லாமே புதிய ஏற்பாட்டில் நடக்க போகிற காரியங்களுக்கு அடையாளமாக தான் ஆண்டவர் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாகவே காரியங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யாத்ராகமத்தில் ஆண்டவர் சொல்லி இருந்தார். அல்லேலூயா. அப்ப அந்த பண்டிகைகளை நாம் தியானிப்பது மிக அவசியமாய் இருக்கிறது. ஏன்னா இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில நடந்தது எல்லாமே இந்த பண்டிகைகளுடைய அடையாளமாக காரியங்களாக இருக்கிறது. இயேசுவை அப்ராக்சிமேட்டா ஒரு பன்னெண்டு மணிக்கு இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். அறைந்ததற்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா மூன்று மணிக்கு ஜீவனை இயேசு விடுகிறார். இயேசுவை யாரும் கொலை செய்யவில்லை, தானாகவே எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தானாகவே ஜீவனை விடுகிறார். ஏன் விட்டார் அப்படின்னா யாரும் அவரை கொலை செய்ய முடியாது. இன்னொன்று, இவரோடு தொங்கிக் கொண்டிருந்த இரண்டு கள்ளர்களும் அவரோட அதே நேரத்தில் தான் வந்து தொங்க விடப்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு இன்னும் ஜீவன் போகலை. ஆனால் இயேசு என்ன பண்ணுகிறார்? எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தன்னுடைய ஜீவனை விட்டார் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. ஏன் சரியாக மூன்று மணிக்குன்னா பழைய ஏற்பாட்டில் மூன்று மணிக்கு தான் ஒரு ஆட்டை அடித்தார்கள். எந்த ஆட்டை அடித்தார்கள்? அந்த ஆட்டை அடித்து அதோடைய ரத்தத்தை எடுத்து நிலைக்கால்கள் பூசினவர்கள் மாத்திரம்தான் ரட்சிக்கப்பட்டார்கள், இல்லைனா வந்து காப்பாற்றப்பட்டார்கள். அதே போல இந்த ஆட்டுக்குட்டி இந்த சிலுவையில் ரத்தத்தை சிந்தினார். அந்த ரத்தத்தை விசுவாசித்து அந்த ரத்தத்தினால் கழுவப்பட்டு மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிறவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லி நமக்கு வசனம் தெளிவாக சொல்லுகிறது. அப்போ பழைய ஏற்பாட்டின் பண்டிகைகள் எல்லாமே புதிய ஏற்பாட்டில் ஆவிக்குரிய ரீதியாக நிறைவேறுவதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது என்று சொல்லி தெளிவாக நாம் பார்க்கிறோம். அப்போ முதல் பண்டிகை என்ன அப்படின்னா பஸ்கா பண்டிகை என்று சொல்லி பார்க்கிறோம்.